அன்பார்ந்த பெற்றோர்களே, வெளிநாடுகளிலிருந்து வரும் நம்முடைய உறவினர்களிடமோ அல்லது அந்த குழந்தைகளின் பெற்றோர்களிடமோ இன்றைய குழந்தைகள் விரும்பி கேட்பது விளையாடுவதற்கான டேப் அல்லது மொபைல் போன் ஆகும். திருவனந்தபுரம் கேன்சர் சென்டரிலே தற்சமயம் பத்து வயதுக்கு உட்பட்ட நூற்றி முப்பது குழந்தைகள் கண் புரையில் ஏற்பட்ட கேன்சரினால் பாதிக்கப்பட்டு அங்கே அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள் என்ற ஒரு அதிர்ச்சி தகவல் உங்களுக்கு தெரியுமா? மொபைல் போனையும் டேபையும் தொடர்ந்து இருபது நிமிடங்களுக்கு மேலே உபயோகிக்கப்படும் போது அந்த இளம் கண்களிலே புரைகளிலே கேன்சர் நோய் உருவாகி அந்த குழந்தைகளின் எதிர்காலமே மிகப்பெரிய கேள்விக்குறியாகிவிட்டது. உங்களுக்கு புரிய புரியும்படி நான் சொல்ல வேண்டும் என்றால், நம்முடைய சமையல் அறைகளிலே கத்தியை எடுத்து ஒரு குழந்தை விளையாடி கொண்டிருந்தால் உடனடியாக நாம் ஓடிச் சென்று அந்த கத்தியை வாங்கிவிடுவோம். காரணம், அந்த குழந்தைகளின் கைகளிலோ கால்களிலோ அந்த கத்தியால் காயம் ஏற்பட்டு வெட்டு காயம் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக. ஆனால் அதைவிட பல மடங்கு மிகவும் ஆபத்தான ஒரு செயல்தான் இந்த அவர்கள் உணவு உண்ணும் போது விளையாடி கொண்டே இருப்பார்கள். நீங்கள் அந்த உணவை ஊட்டுவீர்கள் டேபிலும் மொபைல் போனிலும். இது இருபது நிமிடம் தொடர்ந்து அவர்கள் ஒரு சாப்பாடு கொடுப்பதற்காக வேண்டி அந்த இது போன்ற அந்த மொபைல் போனை விளையாட கொடுத்து அவர்களை பழக்கி விடுகிறீர்கள். காலப்போக்கில் அதுவே அவர்களுடைய வாழ்க்கை பழக்கமாகி விடுகிறது. ஆகவே அன்பார்ந்த பெற்றோர்களே, உங்கள் குழந்தைகள் மீது நீங்கள் உண்மையான பாசம் வைத்திருந்தால் தயவு செய்து அவர்கள் ஒருவேளை சாப்பிடாவிட்டாலும் பரவாயில்லை, அது அந்த ஒருவேளை சாப்பிடாவிட்டால் அவர்களுக்கு ஒன்றும் ஆகிவிடாது. அந்த பழக்கத்தை மாற்றுங்கள். தயவு செய்து தொடர்ந்து அவர்களுக்கு விளையாடுவதற்காக இந்த டேப், மொபைல் போன் போன்ற கண்களை சீரழித்து உயிருக்கே உலை வைக்கக்கூடிய இந்த செயலிலிருந்து மாற்ற வேண்டியது ஒவ்வொரு பெற்றோரின் கடமை. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.